என் பேர் குமார்ண்ணா. நான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் காவக்காட்டில் இருந்து வந்திருக்கேன். ஏற்கனவே பாயை எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பத்து வருஷம் ஓடி இருக்கு. இப்போ மறுபடியும் இப்போ எடுத்து அதே தொட்டிக்கு இப்போ பத்து வருஷம் கழித்து மீண்டும் வந்து எடுத்துருக்கோம், எடுக்க வந்திருக்கேன். இது வரைக்கும் நல்லா பாசனம் நல்லாயிருக்கு. தண்ணி சேதாரம் இல்லாமல் இப்போ பாசனம் நல்லா பாஞ்சிட்ருக்கு. நெல் நட்டுங்க, பூ வச்சுங்க, கரும்பு போட்டிருக்குங்க. விவசாயம் நல்லாயிருக்கு. அதனால் எங்கள் எங்களை கேட்டுக்கிட்டு வந்து நாலஞ்சு பேர் வெளியில் வந்து எங்கள் பக்கத்து தோட்டத்துக்காரெலாம் வந்து எடுத்திருக்காங்க. பன்னெண்டு ஏக்கரா காடு இருக்குது. எல்லா கம்பெனியோட இது அர்ஜுனா தார்பாய் கம்பெனி நல்லா இருக்குங்கண்ணா. மீண்டும் அடுத்த இதில் வந்து வேறு கம்பெனியில் போய் எடுத்து எடுத்தவங்களாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரெண்டு ஒருத்தரும் என்னை கேட்டு வந்து எடுத்திருக்காங்க. அர்ஜுனா தார்பாய் கம்பெனி நானே அனுப்பி விட்ருக்கேன். இங்கே வந்து நல்லா நீடிச்சு உழைக்கிறதுனால வந்து வந்து எடுத்துகிட்ருக்காங்க நம்ம எங்கள் ஊருக்கு சேர்ந்தவங்கள. அதனால் மீண்டும் வந்து வந்து எடுக்கிறதுக்கு நாங்களும் மறுபடியும் வந்திருக்கோம். இன்னும் மீண்டும் வராங்க, அதை நான் சொல்லி அனுப்பிட்டுருக்கேன். பழைய பாய் பால் பாக்கெட்டு இது தண்ணி கலக்கிற மாதிரி இது பண்ணி பா சரியில்லாத பாயெல்லாம் கொடுத்து கரெக்டாக இதுவாக இந்த அர்ஜுனா தார்பாய் கம்பெனியில் ஒரு நல்லா நீட்டாக உழைக்குது, நீட்டாக நல்லாயிருக்கு. ஒரு கலப்படமும் இல்லாமல் சுத்தமாக இருக்குது. கேட்ட டைமுக்கு ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரத்தில் பாய் கொடுத்துட்றாங்க. சைஸு கேட்குற அளவுக்கு உடனே நமக்கு இப்போ tharppai ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதில் தண்ணி எடுத்து விட்டு பாய்க்கிறதோட இந்த tharppai விட்டு போட்டு இறக்கி விட்டு பா பாய்ச்சதுனால கொஞ்சம் சேர்ந்து கூட பாயுது. அதுக்கு முன்னே கொஞ்சம் தண்ணி சேதாரம் ஆகும், ஒன்று அங்கங்கே லீக்கேஜ் ஆகிற மாதிரி ஆகிட்டு இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி கூட்ட போட்டதுனால பா tharppai போட்டு தண்ணி பாய்க்கிறதுனால சேதாரம் இல்லாத கொஞ்சம் காடு சேர்ந்து பாயுது. அதனால் இன்னும் கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு இன்னும் இவ்வளோ காடு பாயுதா அப்படின்னு கேட்குற மாதிரி வந்துடுது. இதனால் கரண்ட்டும் மிச்சப்படுத்தப்படுது. இதனால் விவசாயிகளுக்கு மின்சாரமும் மீதியாகுது. விவசாயிகளுக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க. மூணு ஏக்கரா தண்ணி பாயறதுக்கு இப்போ ஆறு ஏக்கரா தண்ணி பாயுது. இதனால் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் கூடுது. அர்ஜுன் தார்பாய்க்கு எங்களுக்கு நன்றி.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானங்கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun, oh, oh. Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun tarpaulin, Arjun, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.